V M I A S Academy, Dharmapuri.
வணக்கம், இது உங்கள் V M I A S academy. இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிக்ஸ்த்து இயல் ரெண்டில் இருக்கக்கூடிய இலக்கணம் முதலெழுத்தும் சார்பெழுத்தும் அதில் இருக்கக்கூடிய கேள்வி தொகுப்புகளை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு முதல் கேள்வி, எழுத்துக்கள் டேஷ் வகைப்படும். எழுத்துக்கள் டேஷ் வகைப்படும். எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். எழுத்துக்கள் என்பது இரண்டு வகைப்படும். அது என்னென்ன அப்படின்னா, முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள். முதலெழுத்து சார்பெழுத்து அப்படின்னு எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதில். இரண்டாவது கேள்வி, சார்பெழுத்து எத்தனை வகைப்படும்? சார்பெழுத்து பத்து வகைப்படும். அது நம்ம அதுதான் நம்ம என்னென்ன அப்படின்றத படிப்போம். உயிர்மெய், ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இதுதான் சார்பெழுத்துக்களோட பத்து வகை. அப்போ ஆப்ஷன் டி என்பது சரியான பதில். சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். மூன்றாவது பொறுத்துக. உயிரெழுத்து, அதாவது எது எது என்னென்ன அப்படின்றது. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, முதலெழுத்து முப்பது, ஆயுத எழுத்து ஒன்று. அப்போ ஆப்ஷன் சி என்பது சரியான பதில். உயிரெழுத்து பனிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, முதல் எழுத்துக்கள் முப்பது, ஆயுத எழுத்து ஒன்று. இந்த முதல் எழுத்து அப்படின்றது எதை சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த உயிரெழுத்துக்களும், அதாவது முதல் எழுத்து உயிர் பனிரெண்டும் மெய் பதினெட்டும் அது சேர்றதை தான் முதல் எழுத்து. அதனால தான் அது முப்பது அப்படின்னு சொல்கிறாங்க. உயிர் பனிரெண்டும் மெய் பதினெட்டும் சேர்வது வந்து முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நான்காவது கேள்வி, பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமானவை டேஷ் எழுத்து ஆகும். பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமானவை ஆப்ஷன் ஏ முதல் எழுத்து ஆகும். நம்ம சொன்ன மாதிரி அந்த உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் தான் பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு காரணமாக இருக்கும். அதனால முதல் எழுத்துக்கள், அந்த முதல் முப்பது எழுத்துக்கள் பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் காரணமாகும். ஐந்தாவது கேள்வி, முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்து எது? சார்ந்து அப்படின்னு சொல்றதுனாலே ஆப்ஷன் பி என்பது சார்பு எழுத்துக்கள். முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்து சார்பெழுத்து ஆகும். ஆறாவது கேள்வி, மெய் எழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் டேஷ் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. மெய் எழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் ஆப்ஷன் சி உயிர்மெய் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. சி என்பது சரியான பதில். ஏழாவது கேள்வி, ஆயுத எழுத்து பற்றிய கூற்றுகளை ஆராய்க. ஆயுத எழுத்து பற்றிய கூற்றுகள் கூற்றெல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூற்று, மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை என்ற வேறு பெயர்களும் உண்டு. சொல்லின் இடையில் மட்டுமே வரும், தனித்து இயங்காது. ஸோ இது எல்லாமே சரியானது தான்.
மூன்று புள்ளிகளை உடையது, கரெக்டு. முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை அப்படின்னு அதுக்கு வேறு பெயர்கள் உண்டு. சொல்லின் நடுவில் மட்டும்தான் இருக்கும், இடையில் மட்டுமே வரும், தனித்து இயங்காது. அப்போ ஆப்ஷன் டி சரியான பதில், மேற்கண்ட அனைத்தும் சரி. எட்டாவது கேள்வி, புல் என்பதன் வேறு பெயர் என்ன? புல் என்பதன் வேறு பெயர் ஆப்ஷன் சி என்பது சரியான பதில், பறவை. புல் என்றால் பறவை. அந்த என்ன நகரம்ன்றதை பார்த்துக்கோங்க. ஒன்பதாவது கேள்வி, பொறுத்துக. கான்டினென்ட் அப்படின்னா கண்டம், மைக்ரேஷனா வலசை போதல், அதை இடம்பெயர்தல், கிளைமேட் அப்படின்னா தட்ப வெப்பநிலை, சாங்சுவரி அப்படின்னா புகலிடம், வெதர் வானிலை, கிராவிடேஷனல் ஃபீல்டு அப்படின்னா புவியீர்ப்பு புலம். கான்டினென்ட் கண்டம், மைக்ரேஷன்னா வலசை, கிளைமேட்னா தட்ப வெப்பநிலை, சாங்சுவரி புகலிடம், வெதர் வானிலை, கிராவிடேஷனல் ஃபீல்டு அப்படின்னா புவியீர்ப்பு புலம். ஆப்ஷன் பி என்பது சரியான பதில். அடுத்தது இன்னொரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.